World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்ப நம்ம வாழ்க்கையில உயரணும். இந்த வாழ்க்கையில நாம் உயர்வதற்கு ராகு கேதுக்கள் எந்த அளவுக்கு துணை நிற்கின்றது என்பதை அருமையாக சொல்வதற்கு வருகின்றார் நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திரு சூரிய ஜெயவேல் ஐயா வருகின்றார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஐயா அவர்கள் சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயாவினுடைய ஆத்மார்த்த சீடர். ரொம்பவும் ஜோதிட புத்தகங்களை ஆய்வுக்கு நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பார். நிறைய புத்தகங்களை படிச்சு படிச்சு அதனுடைய நுட்பங்களை அறிந்து கொண்டே இருப்பார். எல்லா கருத்தையும் நமக்கும் பகிர்ந்து கொண்டும் இருப்பார். ஒரு சில பேர் நம்ம கிட்ட கிடைச்சத மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. ஆனா ஐயா கிட்ட அந்த இலைமறைவு ஒளிமறைவு எதுவுமே இல்லை. யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுக என்பது போல் தான் கற்றதை தான் அனுபவிச்ச கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருமாறு வருக வருக என்று சூரிய ஜெயவேல் ஐயாவை வருக வருக என்று வரவேற்போம். ஒரு கைத்தட்டல் கொடுங்க. நன்றி.
அனைவருக்கும் இனிய என் காலை வணக்கம். என்னுடைய குருநாதர் சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயா அவர்களுக்கு இனிய வணக்கங்களை செலுத்தி கொண்டு எனது அனுபவத்துக்கு என்னுடைய குருநாதர் அனுபவத்தில் கூறிய விஷயங்களை இங்கு தொகுத்து கூற வந்துள்ளேன். ஜோதிடத்தில் நிறைய அனுபவங்களின் அடிப்படையில் தான் நிறைய விஷயங்களை நம் முன்னோர்கள் தொகுத்து நமக்கு தந்துள்ளார்கள். அந்த அனுபவம் யார் யாருக்கு சரியாக வருகிறது என்று ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். முதலில் தங்களுடைய உறவினர் ஜாதகங்கள், நண்பர்கள் ஜாதகங்கள், இது போன்ற ஜாதகங்களில் கூறப்பட்ட விதிகள் சரியாக இருக்கின்றனவா என்று ஆராய்ந்த பிறகுதான் நாம் பலன் உரைக்க வேண்டும். மூல நூலில் கூறியிருக்கிற விதிமுறைகள் சரியா இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. சரியாக இருக்கிறது, நிறைய ரூல் விதிகள் சரியாகவே உள்ளது. நாங்கள் அப்படி வாசிக்கும் போது ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூலில் அனைத்து விதமான விஷயங்களும் அங்கு உள்ளது. ஆனால் நாம் அணுகுமுறை தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆய்வு நோக்கில் அணுகும் போதுதான் நமக்கு புதிய புதிய விஷயங்கள் நமக்கு தோன்றும். அந்த ஜாதக சிந்தாமணியில் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவுபடுத்தி உள்ளார்கள். நாடிக்குண்டான ரூல்கள் அங்கே இருக்கு, கேபி முறைக்குண்டான ரூல்கள் அங்கே இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அங்கு தெளிவாக நிறைய பாடல்களில் விளக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நீங்கள் நிறைய நூல்களை படிக்க வேண்டும், மூல நூல்களை படிக்க வேண்டும்.
அதே போல நிறைய பேர் குருமார்களை, ஆத்மாத்மான குருமார்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நிறைய குருமார்களை தேடி தேடி நாம் போகும்போது சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களுக்கு ஏற்ற குருநாதரை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தங்கவேல் ஐயா மட்டும்தான் எனக்கு குருநாதர். சின்னால்வாடி தங்கவேல் ஐயா மட்டும்தான் எனக்கு குருநாதர். நான் வேறு யாரிடம் படிப்பு செல்லவில்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்கு நுணுக்கங்களை நிறைய கற்றுத் தந்துள்ளார். கிட்டத்தட்ட அவர் ஆங்கில நூல்கள் கிட்டத்தட்ட ஒரு 4000 நூல்கள் உலக லெவலில் உள்ள நூல்கள் உள்ளது. தமிழில் உள்ள அனைத்து மூல நூல்களும் அனைத்து நூல்களும் கிட்டத்தட்ட ஒரு 8500 புத்தகம் அவர்கிட்ட இருக்கு. இவ்வளவு புத்தகம் வச்சிருக்காரா வாசிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எல்லா புத்தகமும் அவர் வாசிச்சிருவார். இன்றளவும் புத்தகம் வாங்கிட்டு தான் இருக்கார். கிட்டத்தட்ட அவருக்கு 85 வயசுக்கு பக்கமாக நெருங்கிருச்சு. ஆனால் இன்றளவும் புத்தகம் வாங்கி வாசித்து அந்த புத்தகத்தில் உள்ள சாராம்சங்களை கூறிவிடுவார். அதன் அடிப்படையில் தான் நான் அவர்கிட்ட நெருங்கும் போது எனக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டது. நமக்கு தெரிந்த விஷயங்களை 4 பேருக்கு, பெரியவர்களுக்கோ சிறியவர்களோ அப்படிங்கிறதெல்லாம் பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் மதித்து நாம் ஆராய்ந்த விஷயங்களை எல்லோருக்கும் தர வேண்டும். ஆகையால் அந்த அடிப்படையில் தான் சில விஷயங்களை நான் உங்களுக்கு தர முன்வந்துள்ளேன். இந்த ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள், மாய கிரகங்கள் என்று கூறப்படுகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இந்த பூமி வெட்டுப்புள்ளி வருகிற மைய இடத்தை தான் ராகுவும் கேதுவாக குறிப்பிடுகிறார்கள். இந்த ஒரு புள்ளி நம்முடைய வாழ்வை பாதிக்குமா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனுடைய கதிர்வீச்சு தன்மை ஏற்ப சில மாறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படும். இதை வந்து நமது முன்னோர்கள் நிறைய ஆய்வு ரீதியாக கண்டுபிடித்து நிறைய விஷயங்களை கொடுத்துள்ளார்கள். அதே போல மேல்நாட்டு அறிஞர்களும் ராகு கேதுவை வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆய்வு செய்து கொடுத்திருக்கார்கள். தி லூனார் நோட்ஸ் அப்படிங்கிற ஆங்கில நூலில் அவங்க விஞ்ஞான ரீதியாக எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய காரத்துவ உணர்வுகளை பாதிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய அவங்க அந்த அம்மா வந்து கமிலா சூட்டன் அப்படிங்கிறவங்க வந்து விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுடைய அனுபவங்களை ஆராயுங்கள். ராகு வந்து என்னன்னா அவங்களுக்கு ஆசை, மெயினாக ராகு வந்து ஆசை, கேது வந்து ஆசையை துறப்பவர், நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை தடுப்பவர் கேது. ராகு இல்லாத ஒன்றை பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய சிந்தனையை உருவாக்குபவர் ராகு. ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு பலமாக இருக்கிறார் என்றால் அவர் வாழ்வில் மிகப்பெரிய உன்னத நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ராகு இருந்த வீட்டோன் இருந்த வீட்டின் அதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். ஆட்சி, உச்சம், நட்பு வீடுகளில் இருந்தால் மிக உன்னத நிலையை ஏற்படுத்தும். அவருடைய திசாபுத்தி வரக்கூடிய காலகட்டங்களில், கோச்சாரத்தில் வரக்கூடிய காலகட்டங்களில் மிக உன்னதமான ஒரு சிறப்பான வாய்ப்பை தருவார். கேது நின்ற வீட்டோன் பலம் குறைவ வேண்டும். கேது பலம் குறைய வேண்டும். கேது நின்ற வீட்டோன் பலம் பெற வேண்டும். உலக வாழ்க்கையில் நாம் உன்னத நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தோமானால் ராகுவுடைய காரத்துவங்களை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இங்கு பரிகாரங்கிறது ராகுவோட காரத்துவத்தை மேம்படுத்தணும். அந்த ராகுவோட ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அந்த ஒரு 12 வயசு 14 வயசுல ராகுவோட திசாபுத்தி நடக்கிற காலகட்டங்களில் அந்த ஜாதகரை வழி நடத்தினால் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளது. ஏனென்றால் ராகு இரண்டு விதமான விஷயங்களை செயல்படுத்துவார். தீய காரியத்தையும் செயல்படுத்துவார், நல்ல காரியங்களை செயல்படுத்துவார். நாம் அதை எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. அப்போதுதான் நாம் ஜோதிடராகிய நாம் அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ராகு மாய பொருள்கள், அதாவது மயக்கம், மது, போதை இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு செய்வதற்கான முயற்சிகளை செய்து கொடுப்பார். அந்த வயதில் நாம் அப்போது அவர்களுக்கு சரியான ஒரு நல்ல வழிகாட்டி கொடுத்தோமானால் சிறப்பான ஒரு சூழலை அவர்களுக்கு உருவாக்கி தர முடியும். ஆகையால் ராகு திசை நடக்கும்போது அவர்களை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அவர்கள் வெளியூர்களிலோ வெளியூர்களிலே இருக்கும்போது அவர்களுக்கு சிறப்பான யோகம் தரும். கேது பார்த்தீங்கன்னா, கேது எந்த கிரகத்தோட இணைகிறாரோ அந்த காரகத்துவத்தை தடுப்பார். அதுதான் கேதுவோட வேலை. அதாவது நாம் உலக பந்தங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோர் கேது. இந்த கேது எந்த கிரகத்தோட இணைந்திருக்கிறாரோ அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்தை நிறுத்தி விடுவார். இது நீங்க அனுபவத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க உங்க ஜாதகங்களே நீங்க இப்பயே தெரிஞ்சு போயிடும். நமக்கு எது கிடைக்கல கிடைக்குது, அப்ப கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை நாம மேம்படுத்தணும். அதே போல ஒரு சூட்சுமம் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் பலவீனமாக இருக்கோ, நீச்சம், அசங்கம், 6, 8, 12 மறைந்திருக்கிறதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை மேம்படுத்துங்கள். இது நீங்க நடைமுறை பரிகாரங்கள். நாம இன்றைக்கு நாம் அந்த கிரகத்துடைய வழிபாடு, பூஜை செய்வது, புனஸ்காரங்கள் செய்வதை விட நாம் நமக்கு கிடைக்காத ஒன்றை கற்பனை செய்து அதற்குண்டான முயற்சிகள் செய்யும் போது வாழ்வில் பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகிறது.
ஆகையால் அதுபோன்ற காரத்துவங்களை உதாரணத்துக்கு ஒன்று கூறுகிறேன். புதன் நீச்சமாயிருக்காரு, இல்லை அஸ்தங்கமாயிருக்காரு, 6, 8, 12 பதிவு சம்பந்தம் இருக்கு. இது போன்ற சூழல்கள் அமையும் போது புதனுக்குரிய காரத்துவம் நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். அதே போல புதனுக்கு நட்பு, நிறைய நண்பர்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நிறைய நண்பர்களை வளர்த்து கொண்டு மாணவர்களுக்கு உண்டான தேவையான எழுதுபொருள், நோட்டு, புத்தகம் இது போன்ற விஷயங்களை நீங்கள் உதவி செய்யும் போது நீங்கள் பெரிய ஞானவானாக மாறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி தருவார். இது ஆய்வு ரீதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். நிறைய நண்பர்கள் கூறி நிறைய சில பேர் அதை பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இது மிக சரியாக உள்ளது. ஆகையால் நீங்கள் எந்த கிரகம் காரத்துவம் குறைந்துள்ளதோ பாதிக்கப்பட்டுள்ளதோ அந்த கிரகத்துடைய காரத்துவத்தை மேம்படுத்துவதற்கு உண்டான வழிமுறைகளை கையாளுங்கள். இது மேலை நாட்டு முறையில் வந்து நிறைய பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. மேலை நாட்டு முறைகளில் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சிந்தனைகள், பழக்க வழக்கங்கள், நடைமுறை செய்கைகள் இதெல்லாம் மாற்ற சொல்கிறான். நமக்கு வரக்கூடிய பாதிப்பை அறிந்து அந்த செயல்முறைகளை நாம் நடைமுறையில் மாற்றும்போது நமக்கு வாழ்வில் நலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நிறைய ஜாதகங்கள் நீங்கள் ஆராயும் போது சில பேர் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அவர்களை நீங்கள் வாழ்வில் நடந்த சம்பவங்களை நீங்கள் அந்த ஜாதக ரீதியாக பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பிடிபடும். அதே போல் இந்த ராகு சனியை போல, கேது செவ்வாயை போல அப்படிங்கிற வந்து ஒரு முறை இருக்கு. இப்போ இது ஏன் அப்படி சொல்றாங்க? ராகு வந்து சிறப்பாக செயல்படக்கூடியவர், பெரிய அளவில் அவர் இயங்கக்கூடியவர். பொருளாதார மேம்பாடை நம்மளுடைய தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியவர் சனி. இந்த சனியும் ராகுவும் இணைந்து செயல்படும் போது ஒரு சிறப்பான வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை தருகிறார். இந்த கேது சனி சம்பந்தப்படுபவர்கள் தொழில் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தொழிலில் அடிக்கடி மாற்றங்களும் தோல்வியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு பிடித்தமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியாத ஒரு கட்டாயத்தை உருவாக்குவார். இது போன்ற நபர்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரம், நாம் தினமும் வெளியிலே செல்லும்போது தெருவில் இருக்கும் நாய், அதாவது பைரவருக்கு நீங்கள் ஒரு இனிப்பு உணவு வழங்கி கொண்டு வந்தால் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் சுமூகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த கேது சனி சம்மந்தப்படுபவர்களுக்கு.
சொல்லிடுறேன். இந்த சந்திரனும் ராகுவும் சம்மந்தப்படும் போது உங்களுக்கு அதீத கற்பனையும் அதீதமான ஒரு உணர்வு தன்மையும் அதிகப்படுத்தும். இந்த சந்திரனும் ராகுவும் சம்மந்தப்படுறவங்க அந்த சந்திரனுடைய ராகு உடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ப அந்த ஜாதகரை நீங்கள் மேம்படுத்த முடியும். நம்ம வந்து எந்த ஜாதகரையும் நாம் பயமுறுத்திடக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எல்லாரையும் நம்மளால் ஒரு நல்ல சிறப்பான வழிகாட்ட முடியும். நாம் வழிகாட்டுற இடத்துல நாம் இருக்கிறோங்கிற நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். யாரையும் பயமுறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நடந்துக்கிற விஷயம், நாம் செயல்படுற விஷயத்தை வந்து கவனமாக அவங்களுக்கு வந்து நாம் முன்னிறுத்தணும். இந்த செவ்வாயும் ராகுவும் சம்மந்தப்படும் போது முரண்பாடான உணர்வு, ஒரு பிடிவாதமான போக்கு, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய போக்கு, இது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அதிகபட்சமாக உங்களுக்கு காவல்துறை, உங்களுக்கு இந்த ரவுடித்தனம் பண்ணுறவங்க, இது போன்ற நபர்களை அவர் அதிகப்படியாக உருவாக்குவார். இதெல்லாம் இளமையிலே நாம் காணக்கூடிய ஜாதகங்களில் கூறி அதற்குண்டான விதிமுறைகளை நாம் பகுப்பாய்வு செய்து தந்தால் சிறப்பாக அவருடைய வாழ்வில் நலம் பெற முடியும். இந்த ராகு சூரியன் பிரபலமான ஒரு அரசியல் துணையை பெரிய ஒரு வாழ்வை தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ராகு சூரியன் தொழில் ரீதியாக அவங்க வெற்றியடைவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் பொருளாதாரம் குறைவாக இருக்கும். ஆனால் அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு நபராக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த ராகுகேது தோஷத்தை பற்றி நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து குழப்பம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் அடிப்படையில் அவங்க நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த காரகத்துவம் எதன் அடிப்படையில் இயங்குது, இப்போ எந்த கிரகத்தோட எந்த கிரகம் சம்மந்தப்படும் போது அந்த காரகத்துவம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த உலக வாழ்க்கையில் இன்பங்களையும் துன்பங்களையும் தரக்கூடியவர் மெயினாக ராகு கேது. இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் சம்பந்தப்படும் போது, அதாவது சூரியனோட இணைந்து ராகு இருக்கும் காலகட்டம் பிறக்கிற குழந்தைகளும், கேதுவோட சந்திரன் இருக்கிற காலகட்டங்களும், இந்த ராகு கேதுகள் சூரியன் சந்திரன் சம்பந்தப்படும் போது அவருடைய தாயார் தந்தையாருடைய பிரிவு இருக்கும். இது நீங்கள் கிரகண தோஷத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு இதெல்லாம் வந்து முன்னாடி சொன்ன விஷயங்கள் தான். எல்லா மூல நூல்களையும் இருக்குது. ஜாதக சிந்தாமணியை நீங்கள் இன்றைக்கும் படித்தாலும் என்னென்னா, அது ஜாதக சிந்தாமணி முழுமையான உரை நூல் இல்லை. கிட்டத்தட்ட 2800 பாடல் இருக்குது. அந்த பாடல் அனைத்து விஷயங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் கூறிய விஷயந்தான். நான் வந்து புதுசாக ஒன்றும் எதுவும் கண்டுபிடிக்கல. ஆனால் அனுபவத்துக்கு நாம் நிறைய இது சரியாக இருக்கிறது. இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் சம்பந்தப்படும் போது அவருடைய திசாபுத்தி, இந்த சூரியனுடைய திசாபுத்தியோ இல்லை கேதுவோட திசாபுத்தியோ ராகுவோட திசாபுத்தியோ சந்திரனுடைய திசாபுத்தியோ வரு காலகட்டம் கோச்சாரத்தில் இவர்களுக்கு அருங்கோணத்திலும் திரிகோணத்திலும் வரும் காலகட்டத்தில் தாய் தந்தையாருடைய பிரிவு நிச்சயம் இருக்கும். இல்லை புதுசாக வந்து ஒரு குழந்தையோட ஜாதகம் வரும்போது அது மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சொல்லலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க, தாய் தந்தையார் பிரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மறுபடியும் சேருவாங்களா சேரமாட்டாங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதக அடிப்படையில் நம்ம ஆய்வை செய்து கூறிக்கலாம். ரெண்டாவது, குருவோட தொடர்பு குருவோட பார்வை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மறுபடியும் அந்த பிரிவு வந்து பிரச்சனையை தருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் இந்த ராகு கேது ஐந்தாம் வீட்டில் இருந்தால் புத்திரதோஷம் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் இந்த திருமண பொருத்தத்தில் வந்து நிறைய குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ராகு 5ல் இருந்தாலும் புத்திரம் தருங்க, கேது 5ல் இருந்தாலும் புத்திரம் தருங்க. கேது 5ல் இருந்து ஐந்தாம் வீட்டுபதி பலவீனமாக இருந்து அந்த ஐந்தாம் வீட்டுக்குடையவர் 6, 8, 12 சம்பந்தப்பட்டாலும் அந்த கேது 6, 8, 12 கூடியவருடைய தொடர்பு இருந்தாலும் புத்திர பாக்கியம் அமைவதில் பிரச்சனை ஏற்படும். இந்த ராகு ஐந்தாம் வீட்டில் இருந்தால் புத்திரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளது. நீங்கள் அதை வந்து ஒரு தோஷமாகவோ அதை மாதிரி கூற வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அந்த ராகு ஐந்தாம் வீட்டிலிருந்து 5 கூடையவர் பலவீனமாக இருந்து அந்தனுடைய திசாபதி காலகட்டங்களில் அந்த ஜாதகரை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தற்கொலை செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
ஏன்னா அந்த மாதிரி ஜாதகங்கள்ல ஒரு சில ஜாதகங்களை நாங்கள் கவனித்து சொல்லும்போது அவங்களுக்கு தற்கொலை செய்து கொண்டார்கள். ஏன்னா 5ஆம் இடம் வந்து அதீத கற்பனையை தரக்கூடிய இடம், நம்மளுடைய சிந்தனைகள் உருவாகக்கூடிய இடம், நம்ம எண்ணங்களை பிரம்மாண்டமாக உருவாகக்கூடிய இடம் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது அதனுடைய காரகத்துவத்தை மேம்படுத்தும் போது உங்களுக்கு பிரச்சனைகளை தருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறது. ஏன்னா ராகு எப்பயுமே இந்த எந்த வீட்டில் இருக்காரோ அந்த காரகத்துவத்தை மிகைப்படுத்துவார். எந்த கிரகத்தோட சம்மந்தப்படுறாரோ அந்த கிரகத்தை மிகைப்படுத்துவார் அப்படிங்கிறது வந்து தாத்பரியம். அதனால் இந்த ராகு 5ஆம் வீட்டில் இருக்கும்போது மிக கவனமாக இருங்கள். இந்த ராகு கேதுக்கு 6, 8, 12ஆம் ஆதிபதிகள் சம்பந்தமோ தொடர்போ இருந்தால் யோகம் தருவதற்கான வாய்ப்பு குறைவு. இந்த ராகு இருக்கு சிம்பிளான வேலை. நீங்கள் 3, 6, 11 இது மாதிரிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ராகுக்கு அது எங்கே வேணுமா இருந்துக்கலாம். எந்த வீட்டில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. 2ல் இருந்தாலும் தோஷம் கிடையாது, 8ல் இருந்தாலும் தோஷம் கிடையாது, 7ல் இருந்தாலும் தோஷம் கிடையாது. நீங்கள் அந்த ஆதிபதியோட தன்மையை வைத்து தான் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா திருமண பொருத்தத்தில் இன்றைக்கி நிறையா பேர் 2 8ல் இருக்குது ராகுக்கு தோஷம், 7ல் ராகுக்கு தோஷம், இப்படியே 5ல் இருக்குது, இப்படியே வந்து குழப்பிக்கிட்டே வந்து நிறைய ஜாதகங்கள் வந்து இன்றைக்கி நமக்கு தெரியும், நிறைய நின்றுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ராகு கேதுக்கு சிம்பிளான திருமண பொருத்தத்தில் முக்கியமான விஷயம், ஒருவருடைய ஜாதகத்தில், ஒரு ஆணுடைய ஜாதகத்திற்கு பெண்ணுடைய ஜாதகத்தில் நாம் பொருத்தம் பார்க்கும்போது இவருடைய பெண்ணுடைய ராகுவுக்கு அருங்கோணத்தில் திரிகோணத்தில், அதாவது 1 5 9 3 11 இந்த வீடுகளில் பையனுடைய ராகு இருந்தால் பொருத்தம் சிறப்பாக அமைஞ்சுவிடும். இவங்கள் சண்டை சச்சரவு இருந்தாலும் பிரிவுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் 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 நிறைய ஜாதகங்களை நீங்கள் பார்க்கும்போது அது தெளிவாக தெரியும். நீண்ட காலம் பிரியாமல் வாழ்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்ததில் நாங்கள் புதிதாக ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தோம். அதனால் எப்பயுமே ராகு கேதை வந்து நீங்கள் தோஷங்கிற அடிப்படையில் நீங்கள் குறிப்பிட வேண்டாம். ஏன்னா ராகு தலை, கேது வந்து இதயம், அப்படி தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆகையால் ராகு யோசிக்கிறது வந்து இருதயத்துக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால தான் ராகுவோட கருத்தத்துவம் மாயை அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நாம் ராகு வந்து நாம் சாப்பிடக்கூடிய வாய், கேதுங்கிறது நம்மளுடைய மலதுவாரம்.
அதனால தான் கேதுவுடைய ஆதிக்கம் அங்கே, ராகுவோட ஆதிக்கம் நம்ம வாய். அதனால தான் நாம் ராகு வந்து பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய, அது வந்து கேதுவோடைய மூலமாக அந்த கழிவுகளை, நம் உடலில் இருக்கும் கழிவுகளை, நமக்கு தேவையற்ற விஷயங்களை அவர் தடுத்து விடுவதற்கான காரத்துவத்தை பெற்றவர். ஆகையால் கேதுவுடைய காரத்துவத்தை நீங்கள் குறையுங்கள், ராகுவுடைய காரத்துவத்தை மேம்படுத்துங்கள். உங்கள் வாழ்வில் நலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளது. என்னுடைய பெயர் சூரிய ஜெயவேல். 96 20 607 603 இது எனது நம்பர். எப்போது வேண்டுமானாலும் மாலை 7 மணிக்கு மேல் என்னுடைய சந்தேகம் யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். தேவையான உதவிகள் செய்கிறதுக்காக புத்தகமோ மற்ற விஷயங்களோ என்னால் வந்து உங்களுக்கு கொடுக்க முடிந்ததை கொடுத்து உதவி செய்ய முடியும். ஆகையால் எப்போது வேண்டுமானால் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Phone number
96 20 607 603 2 0 2 Tamil 96 20 607 603.
Rahu கேதுவை பற்றி மிகவும் சிறப்பாக பேசிய நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சூரிய ஜெயவேல் ஐயா அவர்களுக்கு நம் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை ஒரு கைத்தட்டலுடன். தட்டல் பத்தல, இன்னும் வேகமா வரணும். ஏன்னா எல்லாம் கொஞ்சம் டயர்டா இருக்கிற மாதிரி தெரியுது. நல்லா ஆக்டிவா இருங்க. ஏன்னா நல்லா கைத்தட்டும் பொழுதுதான் நம்மளுடைய கான்பிடன்ஸ் எல்லாமே இங்க வரும். என்ன சொல்ல வராங்க, அடுத்து நம்ம என்ன கேட்க போறோம் அப்படிங்கிறத நமக்கு தெரிய வரும்.